அனைவருக்கும் வணக்கம். இந்த காலையில் ஜாலியாக விளையாடுனீங்களா? எப்படி இருந்தது விளையாட்டெல்லாம்? சூப்பராக இருந்ததா? தினமும் எப்படியா இருந்தால் நல்லா இருக்குமோ? ஏ நல்லா இருக்காதா? எப்பயாவது ஒரு தடவை விளையாடினா தான் நல்லா இருக்குமா? சரி, முதல்ல இங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு என்னுடைய மகளிர் தின நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். நேற்றே முடிஞ்சிருச்சு, இன்றைக்கி தான் உங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. உங்களுக்கு மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். படிப்பெல்லாம் எப்படி போயிட்டுருக்குது? நல்லா போயிட்டுருக்குதா? படிக்கிறது பிடிக்குமா எல்லாருக்குமே? சரி சரி சரி. கதைகள் பிடிக்குமா? சரி, கதையிலேருந்து ஆரம்பிப்போமா? சரி, ஓகே, கவனிப்போம். வியாபாரிகள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? வியாபாரிகள் அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போயிட்டு தன்னுடைய பொருட்கள் எல்லாத்தையும் வியாபாரம் பண்ணிட்டு வருவாங்க. அப்போல்லாம் வந்து கார் பைக்கெல்லாம் கிடையாது, குதிரை வண்டியில தான் போவாங்க, இல்லைன்னா நடந்து போவாங்க. அப்படி நடந்து போயிட்டு இருக்கும்போது களைப்பாக இருக்கும் இல்லையா? இப்போ நீங்களாம் விளையாடி களைப்பாக உட்காந்துருக்கீங்க இல்லையா? அந்த மாதிரி அவங்களுக்கு நடக்கும்போது களைப்பாக இருக்கும். அந்த களைப்பை போக்குறதுக்காக ஏதாவது ஒரு பெரிய மரத்துக்கடியில் உட்காந்து ஓய்வு எடுப்பாங்க. அப்படி ஓய்வு எடுக்கும் பொழுது நீங்கள் லஞ்சு சாப்பிடுவீங்க இல்லையா இன்னொரு கொஞ்ச நேரத்தில், அந்த மாதிரி அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மதிய உணவை வந்து அந்த மரத்துக்கடியிலே உட்காந்து சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு வியாபாரி வந்து வியாபாரத்துக்காக போகும்பொழுது ஒரு மரத்துக்கடியில் உட்காந்து ஓய்வு எடுத்துட்டு தன்னுடைய மதிய உணவை சாப்பிட்றார். சாப்பிட்றதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்? கை கழுவணும். செய்கிறீங்களா நீங்கள்? நானும் செய்கிறேன் அப்படிதான், உங்களை மாதிரியே. பக்கத்தில் தண்ணி தேடுறாரு. ஒரு இடத்துல சின்ன ஒரு ஓடை மாதிரி போகுது, ஒரு சின்ன ஒரு குழி மாதிரி இருக்கு. அந்த குழியில தண்ணீர் வந்து அப்படியே ஊறிக்கிட்டே இருக்கும். ஊற்றுன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்களா நீங்க? இப்போ நம்மளாம் வீட்டில் பைப்பு திறந்து விடுறோம் இல்லையா, தண்ணீர்னா பைப்பில் போய் பிடிச்சிக்கிறோம். அப்போல்லாம் வந்து இந்த சின்ன சின்ன ஊற்றுகள்னு சொல்லுவாங்க. அதில் தண்ணீர் வந்து ஊறிக்கிட்டே இருக்கும். அங்கே போய் கை கழுவிட்டு வந்து சாப்பிட்றாரு. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் என்ன செய்யணும்? கை கழுவணுமா? சரி, மறுபடியும் போய் அந்த ஓடைக்கிட்டே போயிட்டு கையை கழுவிட்டு வந்து ஓய்வு எடுத்துட்டு இருக்கார். திடீர்னு வெடிக்கக்கூடிய சத்தம் கேட்குது. என்னது? ஒரு பெரிய வெடிக்கக்கூடிய சத்தம் கேட்குது.
பயந்து போயிடுறார். உங்களுக்கு பயமா இருக்குமா இருக்காதா? பயந்துருக்கும். உங்களை மாதிரி அவரும் பயந்து போயிடுறார். என்ன அப்படின்னு சொல்லிட்டு பயந்து பார்க்கும் பொழுது ஒரு பெரிய பூதம் ஒன்று அந்த இடத்துல நிற்குது. என்னது பூதம்? பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களா? யாரும் பார்த்ததில்ல தானே? சினிமாவில் பார்த்துருக்கீங்களா? சரி. ஒரு பெரிய பூதம் ஒன்று நிற்குது. அது பார்த்தீங்கன்னா வானம் அளவுக்கு உயர்ந்திருக்கு. எவ்வளோ ஹைட் இருக்குது? வானம் வரைக்கும் இருக்கு. இவர் அப்படியே பயத்தில் நடுங்கிட்டு நின்றுட்டு இருக்கார். உடனே அது சொல்லுது, நான் வந்து உன்னை இப்போ கொல்ல போறேன் அப்படின்னு சொல்லுது. என்ன சொல்லுது அது? கொல்ல போறேன் அப்படின்னு சொல்லுது. அவருக்கு ஒன்றுமே புரியல. நான் தான் உங்களை ஒன்றுமே செய்யலையே, அப்புறம் ஏன் என்ன நீங்கள் வந்து கொல்லணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறார். உடனே அது சொல்லுது, நீ வந்து என்னுடைய குழந்தைகளை கொன்னுட்ட அப்படின்னு அந்த பூதம் சொல்லுது. யாரை பார்த்து சொல்லுது? வியாபாரியை பார்த்து சொல்லுது. நீ வந்து என்னுடைய குழந்தைகளை கொன்னுட்ட, அதனால தான் நான் உன்னை பழி வாங்க போறேன் அப்படின்னு சொல்லுது. அவருக்கு ஒன்றுமே புரியல. நாம் எப்படா அவங்க அவங்களுடைய குழந்தைய கொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்தில் இருக்கார். மறுபடியும் கேட்குறார் இந்த பூதத்தை பார்த்து, நான் எப்போ உங்களுடைய குழந்தைகளை கொன்றேன் அப்படின்னு சொல்லி கேட்குறார். அந்த பூதம் சொல்லுது, நீ வர்ற வழியில பேரிச்சம்பழம் சாப்பிட்டல, பேரிச்சம்பழம் பார்த்துருக்கீங்களா? அதுக்குள்ள என்ன இருக்கும்? கொட்டை. பேரிச்சம்பழம் சாப்பிட்டுட்டே வந்த அதை சாப்பிட்டு அந்த கொட்டையை என்ன பண்ண, தூக்கி வீசி எரிஞ்ச. அந்த வீசி எரிஞ்ச கொட்டை வந்து என்ன பண்ணுச்சு, என்னுடைய குழந்தைகள் மேலே விழுந்துருச்சு. அப்போ என்னுடைய குழந்தைகள் ரெண்டு பேரும் செத்துட்டாங்க. அவருக்கு ஒன்றும் புரியல. சச்சோ, பேரிச்சம்பழ கொட்டை விழுந்து குழந்தைகள் செத்துருவாங்களா? எங்கேயாவது அப்படி நடக்குமா? நடக்கும். ஆனால் கதையில் நடக்கும் அப்படி. ஓகேவா? அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு வந்து ஷாக் ஆயிடுச்சு. அச்சோ இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. சரி, உடனே அந்த பூதம் என்ன சொல்லுது, அதனால தான் உன்னை கொல்ல போறேன் அப்படின்னு சொல்லுது. உடனே அவர் சொல்றாரு, நம்மளுடைய உயிர் இப்போ போக போகுது, நேராக உட்காந்தா தான் கதை புரியும். உயிர் நம்முடைய உயிர் இப்போ போக போகுது. அந்த பூதத்துக்கிட்ட போயிட்டு ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு சில வேலைகள்லாம் இருக்கு, அதெல்லாம் முடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு மூணு மாசம் ஆகும். அது வரைக்கும் எனக்கு அனுமதி கொடுத்தீங்கன்னா நான் போய் அந்த வேலையை செஞ்சுட்டு வந்துடுறேன். என்னுடைய பெற்றோர்கள் இருக்கிறாங்க, என்னுடைய குழந்தைகள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு நான் செய்ய வேண்டிய கடமைகள்லாம் செஞ்சுட்டு மறுபடியும் நான் இங்கேயே வந்துடுறேன். நான் வந்ததுக்கப்புறம் என்ன நீ கொன்னுடு அப்படின்னு சொல்லுது. உடனே அந்த பூதம் சொல்லுது, நீ ஏமாத்திட்டா அப்படின்னு கேட்குது. ஏமாத்திட்டு கூட வராமல் இருக்கலாம்ல, நீ ஏமாத்திட்டான் அப்படின்னு கேட்குது. இன்னும் அதுக்கு அவர் சொல்றாரு, நீ தான் பெரிய பூதமாச்சு, என்னை எப்படி நீ கண்டுபிடிச்சி கொன்னுடுவில்லை, உன்னால முடியும் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே சரி, அதே மாதிரி அந்த பூதம் என்ன செய்யுது, மூணு மாசம் அவருக்கு என்ன கொடுக்குது? டைம் கொடுக்குது. ஓகேவா? அப்போது இந்த கதையிலேருந்து நாம் என்ன புரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிறைய ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்றோம் இல்லையா? என்ன ஸ்நாக்ஸ் பிடிக்கும் உங்களுக்கு? பிஸ்கெட்டா? சிப்ஸு பிடிக்குமா? எனக்கு கடல உருண்டை பிடிக்கும்பா. உங்களுக்கு என்ன பிடிக்கும்? உனக்கு கடல உருண்டை பிடிக்கும். உனக்கு கடல, எல்லாருக்குமே. சரி சரி. வேற இந்த லேஸ் அதெல்லாம் பிடிக்காதா? சரி, நம்ம ஸ்நாக்ஸ் சாப்பிடுவோம் இல்லையா? இப்போ பிஸ்கெட் சாப்பிட்றோன்னா அந்த கவருக்குள்ளேருந்து எடுத்து சாப்பிடுவோம். அந்த மாதிரி ஸ்நாக்ஸ் சாப்பிடும்போது யாராவது தெரியாமல் ரோட்டில் வீசி எரிஞ்சிட்டிங்கன்னு சொன்னால் எப்படி அந்த பூதத்துடைய குழந்தைகள் மேலே போய் அந்த என்ன விழுந்துச்சு, அந்த மாதிரி உங்கள் லேஸ் பாக்கெட்டோ இல்லை பிஸ்கெட் பாக்கெட்டோ அந்த மாதிரி ஏதாவது குழந்தைங்க மேலே விழுந்து அந்த குழந்தை செத்து போச்சுன்னா நிச்சயமாக பூதம் என்ன செய்யும்? என்ன செய்யும்? உங்களை வந்து மிரட்ட ஆரம்பிச்சு. அதனால் நம்ம என்ன செய்யக்கூடாது? கீழே எங்கே கொண்டு போய் போடணும்? டஸ்ட்பினில் போடணும். எங்கே? ஸ்கூலில் மட்டுமா இல்லை வீட்லேயுமா? எல்லா இடத்துலையுமே. ஸ்கூல்லேயே ஆகட்டும், வீட்லேயே ஆகட்டும், இல்லை எங்கேயாவது ஒரு பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறீங்க, ரயில்வே ஸ்டேஷன் போகிறீங்க, எங்கே போனாலுமே நம்ம சாப்பிட்ட அந்த மீதி இருக்கக்கூடிய கவர் இருக்கு இல்லையா, அதை கொண்டு போய் அதுக்கான அந்த டஸ்ட்பின் வச்சுருப்பாங்க, அங்கே நம்ம கொண்டு போய் போடணும். இல்லை அப்படின்னா நம்ம யாருக்கிட்ட மாட்டிப்போம்? பூதத்துக்கிட்ட மாட்டிப்போம். கதை நல்லா இருந்துச்சா? ஏ சரி சரி, நேரம் நிமிர்ந்து உட்காந்துப்போம். சரி சரி. விளையாட்டு பிடிக்குமா எல்லாருக்குமே? என்ன மாதிரியான விளையாட்டுகள்லாம் பிடிக்கும்? கபடி, அது சூப்பர். கிரிக்கெட் பிடிக்கும். இங்கே இந்த பக்கம் யாரும் விளையாடுறதே இல்லையா? நீங்களே விளையாடுறதே இல்லையா? சொல்லுங்க, என்ன? ஃபுட்பால் பிடிக்கும், கொக்கோ, கொக்கோ, பின்னாடி பல்லாங்குழி சூப்பர். அப்புறம் தாயம், செஸ்ஸு, ஆ ஓகே ஓகே, கபடி, சரி ஓகே, கேரம். சரி, நீங்களாம் உண்மையை சொல்றீங்களா பொய் சொல்றீங்களா? வேற எந்த விளையாட்டு விளையாடுறது இல்லையா? என்ன விளையாடுறீங்க? வாலிபால், சரி, கவனிப்போம். செல்போன்ல யாரும் கேம் விளையாடுறது இல்லையா? ஏய், உண்மையா சொல்லணும், பொய் சொன்னா கண்டுபிடிச்சிருவாங்க. பின்னாடி டீச்சர்ஸ் எல்லாம் உட்காந்துருக்காங்க. அவங்க கிட்டலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காயின் கொடுத்துருக்கேன் நான், அதை அவங்க வச்சிருக்காங்க கையில். நீங்கள் பொய் சொன்னால் கரெக்டாக அது கண்டுபிடிச்சிரும். செல்போனில் யாரும் விளையாடுறது இல்லையா? யாருமே? வெரி குட், சூப்பர். எல்லாம் கிளாப் பண்ணிக்கோங்க. நாம் கேம்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் காலையில் விளையாடுனீங்க இல்லையா, இல்லை ஓடி ஆடி விளையாடுனீங்களா, அந்த மாதிரி தான் விளையாடணும். அல்லது வீட்டுக்குள்ளே உட்காந்து விளையாடுறீங்க அப்படின்னு சொன்னால் செஸ்ஸு, கேரம் போர்டு சொன்னீங்க இல்லையா, அந்த மாதிரி விளையாட்டை விளையாடணும். என்னப்பா? பல்லாங்குழி. பல்லாங்குழி விளையாட தெரியுமா? சரி, எனக்கு தெரியாது. நான் நான் போகும்போது போகும்போது ஒரு பத்து நிமிஷம் எனக்கு நீ சொல்லி கொடுத்துட்டு போனீங்கன்னா நான் போய் வீட்டில் விளையாடுவேன். எனக்கு பல்லாங்குழி விளையாட தெரியாது, கற்றுக் கொடுக்குறியா? Okay, super. அப்போது செல்ஃபோனை யாரும் அதிகமாக பயன்படுத்தாதீங்க. கேம்ஸ் விளையாடுறதோ இல்லை அதில் வந்து ஏதாவது பாட்டு பார்க்குறதோ எந்த விஷயத்துக்காகவும் நம்ம என்ன செய்யக்கூடாது, செல்ஃபோனை பயன்படுத்தக்கூடாது. விளையாடணும் அப்படின்னாலே வெளியே போய் விளையாடணும், இல்லை ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஜாலியாக கதை பேசலாம். ஓகேவா? கதை பேசலாம், ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து விளையாடலாம். இப்போ இருக்கிற பசங்க யாருமே, நீங்கள் இல்லை, எங்கள் வீட்டாண்ட இருக்கிற பசங்கள்லாம் யாருமே வெளியே வந்து விளையாடுறதே இல்லை. எல்லாம் செல்ஃபோன்லேயே தான் விளையாட்டுருக்குறாங்க. அதனால் எல்லாருமே இப்போ என்ன பண்ணிட்டாங்க, சீக்கிரம் கண்ணாடி போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேவா? அதனால் நம்ம விளையாடணும் அப்படின்னு சொன்னால் வெளியில் வந்து காற்றோட்டமான இடத்துல நல்லா வேர்வை சிந்தி விளையாடணும். அதுக்காக தான் காலையில் வந்து மாஸ்டர் என்ன செஞ்சார், உங்களுக்கு விளையாட்டுகள் கற்றுக் கொடுத்தாங்க. சரியா? சரி, ஓகே. இன்னொரு கதை சொல்லாமா? கதை போர் அடிக்குதா இல்லை உங்களுக்கு பிடிக்குமா? பிடிக்கும். சரி, கவனிப்போம். ஒரு சின்ன எலி இருந்துச்சு. என்ன இருந்துச்சு? சின்ன எலி. அதுக்கு ரொம்ப பசி. எல்லாம் நீங்கள் விளையாடி முடிச்சுட்டு ரொம்ப பசியாக உட்காந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம் தானே? ஆமாவா? அதுக்கு பயங்கரமான பசி. உணவு போய் தேடுது. இப்போ நீங்கள் பசிச்சா உங்களுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸில் சாப்பாடு போட்டு கொடுத்துருப்பாங்க, நம்ம ஜாலியாக எடுத்து சாப்பிட்றோம். ஆனால் அதுக்கெல்லாம் அப்படி கிடையாது. அதுக்கு யாராவது லஞ்ச் பாக்ஸில் போட்டு கொடுப்பாங்களா? கிடையாது. அது உணவு தேட ஆரம்பிக்குது. எங்கெங்கேயோ போய் தேடுது. உணவே ரொம்ப நேரம் கிடைக்கல, ரொம்ப பசியாக இருக்குது. அது அது எங்கே போய் தேடும்? குப்பையிலெல்லாம் போய் தேடும். குப்பையில் கீழே மண்ணுலலாம் போய் தேடும். அப்படி தேடும்போது அதுக்கு ஒரே ஒரு அரிசி கிடைக்குது. என்ன கிடைக்குது? அரிசி. அரிசி பார்த்துருக்கீங்களா? என்ன கலர்ல இருக்கும்? வெள்ளை கலர் இல்லையா?
அது எங்க மரத்துல விடுமா இல்லை செடியில விடுதா? செடியில விடுதா? தெரியுமா நல்லா? சரி. ஒரே ஒரு அரிசி மட்டும் அதுக்கு கிடைக்குது. அது என்ன பண்ணுது, அந்த அரிசியை சாப்பிடல, எடுத்துட்டு வந்து நேராக அது வீட்டுக்கு போயிடுது. அது வீடுன்னா எப்படி இருக்கும்? ஆ, பார்த்துருக்கியா? சூப்பர். பொந்துன்னு சொல்லுவாங்க, ஒரு ஓட்டை மாதிரி போட்டு. ஆ, அதில் கொண்டு போயிட்டு அந்த அரிசியை வச்சுட்டு வந்துடுது. அப்புறம் வந்து சாப்பிடலாம், ஏன்னா இது நமக்கு பத்தாது, இன்னும் கொஞ்சம் போய் உணவை தேடிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை உள்ளே வச்சுட்டு மறுபடியும் போகுது. மறுபடியும் போய் எல்லா இடத்துலையுமே தேடுது. அடுத்து அதுக்கு ஒரே ஒரு பருப்பு மட்டும் கிடைக்குது. பருப்பு பார்த்துருக்கீங்களா? என்ன செய்வாங்க அதை வச்சு? குழம்பு செய்வாங்களா? சரி, என்னம்மா பருப்பு வடை. வா, வேற என்ன செய்வாங்க? பாசி பருப்பு இருக்குது, பரவாயில்லையே. ஓகே. அப்ப அந்த ஒரே ஒரு பருப்பை வந்து என்ன பண்ணுது, அது எடுத்துட்டு போயிட்டு எங்க எங்க எடுத்துட்டு போகுது? வீட்டுக்கு போகுது. போயிட்டு ஒரு ஒரு மூலையில அந்த பருப்பை வைக்குது. ஓகேவா? வச்சுட்டு வெளியே வந்துருச்சு. ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு போய் உள்ள பார்க்குது, அந்த ஒரே ஒரு அரிசி ஒரு மூட்டை நிறைய அரிசி ஆயிடுச்சு. ஒரே ஒரு அரிசி ஒரு மூட்டை நிறைய அரிசி ஆயிடுச்சு. ஒரே ஒரு பருப்பு வச்சுட்டு வந்துச்சு இல்லையா, அது என்னவாயிருக்கும்? மூட்டை நிறைய பருப்பு ஆயிடுச்சு. இப்போ அதுக்கு சாப்பாடு கொஞ்சமாக இருக்குமா அதிகமாக இருக்குதா? அதிகமாக இருக்குது. அப்போது நாமளும் அந்த எலி, குட்டி எலி மாதிரி அரிசி பருப்பு இதெல்லாம் வீட்டில் இறஞ்சிச்சு அப்படின்னா, வீட்டில் கீழே தெரியாமல் கொட்டிடும் இல்லையா, அந்த மாதிரி கொட்டிடுச்சு அப்படின்னா ஒரே ஒரு அரிசி விடாமல் என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? அதை சாப்பிடணும். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? எடுத்துட்டு போயிட்டு எங்கே போடணும்? ஏதாவது டஸ்ட்பின் இல்லை, ஏதாவது ஒரு அரிசி மூட்டை வச்சிருப்பாங்களே நம்ம வீட்டில், அதுல தானே அரிசி எடுப்பாங்க சமைக்கிறதுக்கு. மறுபடியும் அந்த அரிசியிலே கொண்டு போய் போட்டுருங்க. போட்டால் என்ன ஆகும்? நிறைய ஆயிடும். அதே மாதிரி பருப்பு வீட்டில் இறஞ்சிருக்குன்னு வச்சுக்கோயேன், அந்த பருப்பை எடுத்துட்டு போயிட்டு எங்கே போடலாம்? பருப்பு மூட்டை இருக்கு இல்லையா, அதில் போட்டால் என்னவாகும்? யாருக்கெல்லாம் நிறைய அரிசி பருப்பு வேணுமோ அவங்கெல்லாம் கீழே இறஞ்சிருக்கிறத கொண்டு போய் அந்த மூட்டையில் போட்டுட்டீங்கனாலே அது நிறைய ஆயிடும். செய்வோமா அப்படியே? நம்ம வீடுங்களில் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா என்ன செய்யணும்? அந்த மாதிரி செய்யணும். சரியா? சரி, சாப்பிட்றதெல்லாம் யாருக்கு பிடிக்கும்? சாப்பிட்றதெல்லாம் யாருக்கு பிடிக்கும்? எனக்கெல்லாம் சாப்பிட்றதுன்னா ரொம்ப பிடிக்கும்பா. உங்களுக்கு? எங்க அங்கெல்லாம் கையை தூக்கலையே, சாப்பிட்றது பிடிக்காதா?
பிடிக்காதா? ரொம்ப சோகமாக உட்காந்துருக்கு அப்படி. சரி, கவனம், கை கீழே போடு. இப்போ இருக்கிற பசங்க, நீங்கள் இல்லை, எங்கள் ஸ்கூலில் எங்கள் வீட்டாண்ட இருக்கக்கூடிய பசங்க சரியாக சாப்பிட்றதே கிடையாது. சரியா சாப்பிட்றதே இல்லை. காலையில் சாப்பிட்றதுக்கு ஒரு பாக்ஸில் போட்டாலே அதில் பாதி அவசர அவசரமாக சாப்பிட்டு விட்டுட்டு போயிடுறாங்க. அதே மாதிரி மதியம் லஞ்ச் பாக்ஸ் போட்டு தராங்க இல்லையா, அதில் போட்டு கொடுக்கக்கூடிய சாப்பாடு என்ன பண்ணுறாங்க, பாதி விட்டுட்டே எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. ஆனால் உங்களெல்லாம் அப்படி விட மாட்டாங்க. உங்கள் மிஸ் என்ன செய்வாங்க, நீங்கள் முழுசாக சாப்பிட்றீங்களா இல்லையான்னு உங்களை வாட்ச் பண்ணுறாங்கல்ல.